சார், இப்போது சுகர் டெஸ்ட் எடுத்து தான் இவங்களுக்கு சுகர் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறத விட சிலர் வந்து உடம்பை பார்த்தாலே ஃபேட் கண்டென்ட்டாக இருக்கிறாங்க, கொஞ்சம் குண்டாக இருந்தாலே இவருக்கு சுகர் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது. அப்போது உடம்பு ஃபேட் கண்டென்ட்டாக உள்ள ஒருத்தருக்கு வந்து சுகர் இருக்குமா? அதை பற்றி உங்களுடைய மருத்துவ ரீதியான விளக்கத்தை சொல்லுங்கள் டாக்டர்.
கண்டிப்பாக சுகர் இருக்கும் சார். பொதுவாகவே வந்து இப்போ ஃபேட் அதிகமாக அதிகமாக பொதுவாகவே வந்து ஒபிசிட்டி வந்து இப்போ ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே வருது. Not only in India, throughout world throughout world obesity வந்து ரொம்ப அதிகமாகிட்டே வருது. ஏன் ஒபிசிட்டி அதிகமாகிட்டே வருது? அது ஒரு பெரிய மேஜர் இஷ்யூவாக இருக்குது லைஃப்பில். வந்து அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்து ரொம்ப ஸ்ட்ரெயின் எடுத்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களாம் இருக்காங்க. இப்போ ஒபிசிட்டி கிளினிக்னு வந்துருச்சு, ஒபிசிட்டி ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துருச்சு, ஒபிசிட்டி ஸ்பெஷலிஸ்ட் வந்துட்டாங்க. ஒரு காலத்தில் வந்து பெண்கள் மட்டும்தான் ஒபிசிட்டியாக பாதிச்சிருந்தாங்க. என்னுடைய அனுபவத்திலேயே ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒபிசிட்டிலாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோவா கிடையாது. அப்புறம் ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஒபிசிட்டி வந்தது. அப்புறம் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் இப்போ ரீசெண்டாக வந்து ஒபிசிட்டி வந்து ஆண்களுக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒபிசிட்டி வந்து குழந்தைகளுக்கும் வர ஆரம்பிச்சிச்சு. ஒபிசிட்டியே கிடையாது. அப்புறம் ஒபிசிட்டி வருது பெண்களுக்கு, அப்புறம் ஒபிசிட்டி ஆண்களுக்கு வருது, அப்புறம் ஒபிசிட்டி இப்போ குழந்தைகளுக்கும் வருது. குழந்தைகளும் தஸ்கு புஸ்கு தஸ்கு புஸ்கு நடக்க முடியாது நடக்கிறாங்க, ஒபிசிட்டி குழந்தைகளுக்கும் வருது. இதுக்கு என்ன காரணம்? உணவு முறை தான் நம்பர் ஒன் ரீசன். உணவு முறை தான் நம்பர் ஒன் ரீசன். இப்போ இந்த ஒபிசிட்டி வந்தால் ஹார்ட் அட்டாக் வரும், இந்த ஒபிசிட்டி வந்தால் சுகர் வரும், இந்த ஒபிசிட்டி வந்தால் நர்வஸ் ப்ராப்ளம் வரும், இந்த ஒபிசிட்டி வந்தால் இந்த ப்ராப்ளம் எக்ஸ் வரும், ஒய் வரும், ஜெட் வரும். ஒரு நாளைக்கு ஒரு மெடிக்கல் ரிப்போர்ட் வந்துருக்கு, ரீசர்ச் ரிப்போர்ட் வந்துருக்கு. இப்போ மெடிக்கல் ஜேர்னலில் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு ஒன்று வருது, வீக்லி ஒன்ஸ் வருது. So obesity is the major cause. என்ன விஷயம்னா சிம்பிள் விஷயம், நம்ம மக்கள் வந்து அடிப்படை விஷயத்தை விட்டு எங்கேயோ போயிட்டுருக்கோம். நீ சாப்பிட்ற சாப்பாடு ஃபுல்லாக டைஜஷன் ஆகி அடுத்த நாள் டாய்லெட் போயிடும், க்ளீன் ஆகிடுது, டைஜஷன் ஆகிடுது பக்கான்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம், எல்லாரும் நினச்சிட்டு இருக்கோம். நீ சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ஃபேட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்சார்ப் ஆகாமல் பாடியில் செடிமெண்ட்டாக நிற்குது. இதுதான் ஃபேட்டாக மாறும். Major issue, basic issue, first reason karma. அதை நான் சொல்லலை, அது இன்டர்னல் ரீசன், அது உங்களுக்கு எல்லாருமே தெரியும். எந்த நோயாக இருந்தாலும் கர்மா தான். அடுத்து எக்ஸ்டர்னல் ரீசனை பற்றி பேசுவோம். ஏன்னா இன்டர்னல் ரீசன் கர்மா, அதை பற்றி யாருக்கும் அவேர்னஸ் கிடையாது, அவேர்னஸ் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமும் கிடையாது. Right, okay. External matter வரும்பொழுது கர்மான்றதை விட்டுட்டு உள்ள இங்கே ரெண்டாவதாக வரும்பொழுது சாப்பிட்ற சாப்பாடு நீங்கள் எது வேணாலும் சாப்பிடுங்க, சாப்பிட்ற சாப்பாடு முழுமையாக டைஜஸ்ட் ஆகாமல் தேவையில்லாத கொழுப்புகள் ஆக மாறி உடம்பை தேங்கிறது தான் ஒபிசிட்டி.
டைஜஸ்ட் சிஸ்டத்தை சரி பண்ணி கரெக்ட் பண்ணினாலே ஒபிசிட்டி ப்ராப்ளம் என்னை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி பர்சன்ட் சரியாயிடும். நீங்கள் கலோரி உடம்புல வந்து குறைக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா, இல்லை கலோரியே வ உற்பத்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களா? ஃபேட்டு ஃபேட்டை வந்து கரைக்கிறதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ஒன்று. ஃபேட்டே உருவாகாமல், எக்ஸ்ட்ரா ஃபேட் உருவாகாமல் இருக்கிறது ஒன்று. எது பெஸ்ட்டு? இன்னைக்கு ninety nine percent of the people என்ன பண்ணுறாங்கன்னா ஃபேட்டை கரைக்கிறதுக்கு தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, ஃபேட்டை குறைக்கிறதுக்கு தான் ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. இதுதான் பில்லியன் டாலர் பிஸ்னஸாக ஓடிட்டு இருக்கு throughout world. Throughout world billion dollar பிஸ்னஸாக ஓடிட்டு இருக்கு. சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ எங்கெங்கெல்லாம் ஃபேட் இருக்கோ அதான் எடுத்து பண்ணுறது காஸ்மெட்டிக் சர்ஜரி. காஸ்மெட்டிக் சர்ஜரி சாதாரணமாக சின்ன சின்ன டவுனில் கூட காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணுற சர்ஜன்ஸ் வந்துட்டாங்க, காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணுற ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துட்டாங்க. தேவையில்லாத கொழுப்பு அக்குமுலேட் ஆகிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வெளியே போட்டுருவேன். அப்போ திருப்பும் வந்து தேவையில்லாத கொழுப்பு உள்ள டெபாசிட் ஆகிட்டு தான் இருக்கும். கட் பண்ணி எடுத்து வெளியே போகிறது எகெயின்ஸ்ட் நேச்சர், அதுக்கு பனிஷ்மெண்ட் தனியாக கிடைக்கும், அது வேறு மேட்ரு. இவங்க பார்த்தா சிக்கன்னு நம்ம அப்படி சிக்கன் இருக்கேன் அப்படின்னு நினச்சிக்குவாங்க, நான் போய் காஸ்மெட்டிக் சர்ஜரி பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ட்டு. பட் இதுக்கு ஒரு ஆப்பு கண்டிப்பாக இயற்கை கொடுக்கும், அது வேறு. அது இல்லாமல் இன்னொரு பக்கம் திரும்பவும் deposit of unwanted unnecessary fats ஒரு பக்கம் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் போயிட்டுருக்கு ட்ரீட்மெண்ட். இப்போ நான் சொல்கிறது ஃபேட்டை பர்ன் பண்ணுறதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்காதீங்க. ஃபேட்டை பர்ன் பண்ணுறது அது ஒரு செகண்டரியாக வச்சுக்கணும். ப்ரைமரியாக என்ன பண்ணணும், ஃபேட்டே கிரியேட் ஆகக்கூடாது உங்கள் உடம்புல. ஃபேட்டே அன்வான்ட் ஃபேட்டே உங்கள் பாடியில் கிரியேட் ஆகக்கூடாது. அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கோன்னா சார் அப்போ என்ன மருந்து இருக்குது சார் கொடுங்க நான் சாப்பிட்றேன். ஸோ ஓவர் நைட்டில் டென் டேஸில் ஃபிஃப்டீன் டேஸில் டுவெண்ட்டி டேஸில் இத்தனை கேஜி வெயிட் குறைச்சேன், இத்தனை வெயிட் வெயிட் குறைச்சேன் அப்படின்றதுக்காக நிறைய சிஸ்டம்ஸ் ஆஃப் பிலீஃப்ஸ் இருக்குது, நிறைய மெடிசன்ஸும் மார்க்கெட்டில் இருக்குது. அது பில்லியன் டாலர் பிஸ்னஸாக போயிட்டுருக்கு வேர்ல்டு ஃபுல்லாக. அதை மாதிரி எடுத்து வெயிட்டை ஷார்ட் டைமில் வந்து குறைச்சி உள்ள வயிற்றில் அல்சரு வேறு மாதிரி ப்ராப்ளமெல்லாம் வந்து நம்மகிட்ட ட்ரீட்மெண்ட் நிறைய பேர் வந்திருக்காங்க. மார்க்கெட்டாக சொல்லுவாங்க, சார் மார்க்கெட்டில் இந்த பிராண்டு வாங்கி நான் ஆறு மாதம் யூஸ் பண்ணேன், இந்த பிராண்டு வாங்கி ஒன் இயர் யூஸ் பண்ணேன், வெயிட்லாம் உடனே குறைஞ்சிது, ஒன் வீக்கில் குறைஞ்சிது, மூணு நாளில் குறைஞ்சிது, அஞ்சு நாளில் குறைஞ்சிது, இந்த டெக்னிக்கெலாம் ஃபாலோ பண்ணேன். கடைசியில் உள்ளே வந்து க்யூர் பண்ண முடியாத மாதிரி அல்சர்லாம் வந்து வந்து அப்புறம் நாம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாதம் ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க நார்மல் பண்ணி கொண்டு வந்தோம்.
அப்போ அத்தனை லட்சம் செலவு பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பேஷண்ட்டாக தான் நம்மக்கிட்ட வராங்க. கேட்டால் உள்ள என்டையர் டைஜஸ்ட் சிஸ்டம் உள்ள வயிறெல்லாம் புண்ணு, நல்லா பர்ன் பண்ணி பர்ன் பண்ணி பர்ன் பண்ணி கெமிக்கல் பர்ன் பண்ணி போட்டு உள்ளெல்லாம் ஒரே புண்ணு ரணமாக இருக்குது. அது சரி பண்ணுறது குறைஞ்சபட்சம் மூணு ஆறு மாதம் வரைக்கும் அது நார்மல் பண்ணுறது. ஸோ ஃபேட்டை வந்து கரைக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அதை விட அதிக இம்பார்ட்டன்ஸ் ஃபேட் பாடி உற்பத்தி ஆகாமல் இருக்கிறதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. முழுக்க முழுக்க இது உணவு சார்ந்த விஷயம், டைஜஷன் சார்ந்த விஷயம். இந்த உணவு சார்ந்த டைஜஷன் சார்ந்த விஷயங்களை லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா, அப்போ சில இன்டர்னல் மெடிசன்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்கள் பர்மனெண்ட்டாக இருந்து வெளியே வர முடியும். Without surgery, without cosmetic surgery, without any type of surgery. சர்ஜரியே வேண்டாம். உங்கள் டே டு டே லைஃப்பில் சில கரெக்ஷன்ஸை பண்ணிக்கிட்டு உங்கள் ஃபுட் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றினாலே போதும், நீங்கள் சரியாயிடும். நீங்கள் இதை செய்யாமல் நீங்கள் எந்த ஜிம்முக்கு எத்தனை வருஷம் எவ்வளோ போனாலும் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது. ஸோ கொழுப்பை வந்து உற்பத்தி ஆகாமல் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுதான் முழுமையான ட்ரீட்மெண்ட், சரியான treatment. Doctor Ilango AYUSH hospital வழங்கும் விழிப்புணர்வு இது.